ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, நெருக்கத்தில் கூப்பிடும்போது தப்புவிப்பார். தியான வசனம் திருப்பாடல் அதிகாரம் எண்பத்தி ஒன்று வசனம் ஏழு. துன்ப வேளையில் என்னை நோக்கி மன்றாடினீர்கள், நான் உங்களை விடுவித்தேன். இடி முழங்கும் மறைவிடத்தினின்று நான் உங்களுக்கு மறுமொழி கூறினேன். மெரிபாவின் நீரூற்று அருகில் உங்களை சோதித்தேன். இந்த திருப்பாடலின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இறைவனுடைய ஊழியர்களாகிய பவுலும் சீலாவும் ஊழியத்தின் நிமித்தம் பொல்லாத மனிதர்களால் அடிக்கப்பட்டார்கள். தொழு மரத்தில் கட்டப்பட்டவர்களாய் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இந்த நிலையில் அவர்கள் இருவரும் கவலைப்பட்டு பயம் நிறைந்தவர்களாய் இருந்தார்கள். இல்லவே இல்லை. இரண்டு பேரும் இறைவனை நினைத்தவர்களாய் அந்த நேரத்திலும் வாயை திறந்து உண்மையாய் இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவர் செய்த நன்மைகளை எண்ணி அவரை சோஸ்தரித்து துதி பாடினார்கள். விவிலியம் சொல்லுகிறபடி துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகின்ற இறைவன் அங்கு இறங்கி வந்தார். அவர்களுடைய துதியை சுகந்த வாசனையாக முகர்ந்தார். அதோடு கூட அவர்களுடைய கட்டுகள், அதாவது சங்கிலியால் கட்டப்பட்ட கட்டுகள் யாவும் கழன்று போகும்படி கிருபை புரிந்தார். சிறைச்சாலையின் அஸ்திவாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. கதவுகள் எல்லாம் திறவுண்டன. அது நிமித்தமாக அந்த இரவு வேளையில் அதை கண்ட சிறைச்சாலைக்காரர் கடவுளை மீட்பராக ஏற்றுக்கொள்ளவும், குடும்பத்தார் இறைவனிடத்தில் விசுவாசமுள்ளவர்களாகி மனமகிழ்ச்சி அடையவும் இறைவன் அருள் புரிந்தார். ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தைச் சார்ந்த ஒரு சகோதரி ஜெபக்குழு ஆரம்பித்து நடத்தினார்கள். அந்த வீட்டின் சொந்தக்கார அம்மையாரோ ஆண்டவரை குறித்து அறியாமல் இருந்தபடியால் நாளடைவில் அவர்களுக்கு அதிகம் தொல்லை கொடுக்க ஆரம்பித்தார்கள். உடனடியாக வீட்டை காலி செய்து தரும்படி கட்டாயப்படுத்தினார்கள். வேறு வீடு பார்க்கவோ பணம் செலவு செய்யவோ அவர்களால் இயலாத நிலை. அதை குறித்து கலங்குவதற்கு பதிலாக கடவுளை நோக்கி தனது நெருக்கத்தில் உதவி செய்யும்படி கெஞ்சினார்கள். ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்தார். அந்த வீட்டுக்கார அம்மையாருடைய மகன் திடீரென்று விபத்துக்குள்ளாகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது இந்த ஜெபக்குழு தலைவி அவர்களை அன்போடு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று தைரியப்படுத்தி மருத்துவமனையில் அந்த மகனுக்காகவும் அனுதினமும் கருத்தாய் பிரார்த்தனை செய்து அன்பு பாராட்டினார்கள். இதை கண்ட அந்த வீட்டின் சொந்தக்கார அம்மையார் அந்த சகோதரியை நோக்கி, இனி நீங்கள் வீட்டை விட்டு எங்கும் போக வேண்டாம், இங்கேயே தங்கி இருந்து உங்கள் ஜெபத்தை தொடர்ந்து நடத்துங்கள், நானும் அதில் பங்கெடுக்க எனக்கும் உதவி செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். இது எத்துணை ஆச்சரியமாய் இருக்கின்றது பாருங்கள். ஆம் அன்பானவர்களே, நீங்களும் நெருக்கத்தில் கடவுளை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களையும் எல்லா தீங்கினின்றும் அற்புதமாக விலக்கி அதிசயமாய் வழிநடத்துவார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் தேவனே, நெருக்கத்தின் மத்தியிலும் உம்மை தேட எனக்கு கற்றுத்தாரும். இன்று முதல் நெருக்கங்களில் உம்மை நோக்கி துதிப்பாடல் பாடவும் உம்மை மகிமைப்படுத்தவும் அது நிமித்தமாக விடுதலை பெறவும் நீரே அனுக்கிரகம் செய்ய வேண்டுமென்று ஜெபிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் விடுதலையின் நாளாய் அமைவதாக. Praise the Lord.